Hello viewers, Baakiyalakshmi today episode Gopi உங்களுடைய ஃப்ரெண்ட் சந்தோஷ் கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ உங்களோட ஃப்ரெண்டு சந்தோஷ் இருந்துட்டு, டேய் என்னடா பிரச்சனை, ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்றாங்க. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, என்னால் இதை தாங்கிக்கவே முடியல அப்படின்ட்டு போதையில் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே சரியாகிடும்னு நினச்சேன், ஆனால் இப்போ வரைக்கும் எதுவுமே சரியாகிற மாதிரி தெரியல அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ராதிகா என்னை விட்டு போனதை என்னால் ஏற்றுக்கவே முடியலடா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா சரியாகிடும், நீ இந்த அளவுக்கெல்லாம் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம் அப்படின்றலாம் சொல்லி அந்த இடத்துல சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல இல்லைடா, என்னால் ராதிகா இல்லாத இருக்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டுலாம் ஃபீல் பண்ணி ரொம்ப எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. கோபி, நான் நினைக்கும் போதெல்லாம் உண்மையிலேயே ரொம்பவே கவலையாக இருக்குது, நீ ஏன் தான் இப்படி இருக்கியோ தெரியலடா கோபி அப்படின்றாங்க. ஏன்னா ராதிகா வேணும்னு நினச்சா நீ வாழ்ந்துருக்கலாம், இப்படி அப்படின்னு பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணி இந்த மாதிரியெல்லாம் நீயே உருவாக்கிக்கிட்ட அப்படின்றலாம் சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அட்வைஸ் பண்ணிட்டு கோபி இந்த வீட்டுக்கு அமுச்சு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிளம்பி வராங்க. நம்மளுடைய கோபி ஃபுல் போதையில் இருந்துட்டு இருக்காங்க. உடனே ஜெனி இருந்துட்டு, இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் பண்ணுறது தான் வந்து கொஞ்சம் கூட சரியில்லைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. போதும் நிப்பாட்டுறியா, என்ன நினச்சிட்டு இருக்கா நீனுவாங்க. உனக்கு நாளைக்கு பெண்ண குழந்தை பிறந்து அவங்க பெரிய ஸ்டேஜுக்கு வரும்போது உனக்கு அப்போ தெரியுன்றாங்க. அப்போ தெரியும் போது பார்த்துக்கலாம் பாட்டி. ஏய் ஜெனி, என்ன பாட்டிக்கிட்ட இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, அப்படின்னா வேற எப்படி பேசுவாங்க, நீ வந்து பாட்டிக்கிட்ட சொல்லுன்றாங்க. ஆனால் பாட்டி கூட சேர்ந்து நீ இது மாதிரி பண்ணிட்டு இருக்கியா, அது கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கா அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நான் கரெக்டாக தான் பேசிட்டு இருக்கேன்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. சரி பேசாத நீ போன்றாங்க. நீ ரொம்பவே இது தப்பு தப்பாக பேசிட்டு இருக்க, தப்பு தப்பாக நான் பேசல, நீங்கள் தான் தப்பு தப்பாக பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இது இப்படி சரிப்பட்டு வராதுன்ட்டு கோவமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறமா பாட்டி நீங்கள் அதை பற்றி நினைக்காதீங்க சரிங்களா, ஏன் இவ்வளோ பெருசாக அதை நினச்சி ஃபீல் பண்ணுங்க, இல்லைடா கோபியோட லைஃப் இப்படி ஆயிடுச்சுன்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறமா ராதிகாவுடைய அம்மாவை பார்க்குறாங்க. ராதிகா எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்குறாங்க. அவளை எப்படிம்மா கேட்குற, அவள் பாவம், அவள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறான், அவள் சந்தோஷமாலாம் இல்லை, அவள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, ஒன்று போனால் ஒன்று அவளுக்கு பிரச்சனையாக வந்துட்டுருக்கு, அவள் நிலைமை நினைக்கும் போதே கஷ்டமாக இருக்குது, அவள் சந்தோஷமாக இருக்கான்ட்டு ஒவ்வொரு நிமிஷங்களுமும் நினைக்கிறேன், ஆனால் அவள் சந்தோஷமாகவே இல்லை அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே வந்து ராதிகாவை பற்றி எனக்கு தெரியும், ரொம்ப தைரியமான ஒருத்தர், ஆனால் இந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கும் போதெல்லாம் மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி கமலா பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சமாதானமாக பேசிட்டு இருக்காங்க கமலா கிட்ட. அதுக்கப்புறமா வீட்டு டோர் வந்து தட்டிட்டு இருப்பாங்க. கோபி ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா நம்மளுடைய கோபி வந்திருப்பாங்க. ஃபுல் போதையில் பாக்கி ஓப்பன் பண்ணிட்டு வந்துருவாங்க. உடனே ஈஸ்வரி இருந்துட்டு, கோபி என்ன கோபி இப்படி ஒரு நிலைமையில வந்திருக்கன்றாங்க. பாக்கியா நீ எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்க பாக்கியா, ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ட்டு போதையில் என்ன பேசுறதுனே தெரியாது. போதையில் அவங்க பாட்டிக்கு எல்லா விஷயங்களும் பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்டு வீட்டில் எல்லாரும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.